உங்கள் ரெஸ்யூம் வந்து எந்தெந்த கம்பெனிக்கெல்லாம் போகணும் அப்படின்ற ஒரு கரெக்டான டிசிஷன் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஜாப் சர்ச்சிங் ப்ராசஸில் ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஒன்று, உங்கள் ரெஸ்யூமை பார்க்குற இடத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, சின்ன கம்பெனி, பெரிய கம்பெனி, கன்சல்டன்சி, அது இதுன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவான சில இடங்கள்ல மட்டும் உங்களோட ரெஸ்யூமை கொடுக்குறது. அதாவது இந்த இடத்துக்கு நம்ம ரெஸ்யூம் போச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு நல்ல வேல்யூ அடிஷன் இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கிட்டு கொடுக்கறது அப்படி இருக்குது. இது ரெண்டுமே அவங்கவுங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல கரெக்ட் தான். இது எல்லாமே அவங்கவுங்களோட சூழல், அவங்க how desperate they are அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ரெஸ்யூம் வந்து ஃப்ளோட் பண்ணுறோம் மார்க்கெட்டில். அதனால் வந்து உங்கள் ரெஸ்யூம் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான மெட்டீரியல், நல்ல ஒரு டெக்னிக்கலி ஸ்கில்டு பர்சன், உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குது, இந்த ட்ராக்ல தான் போகணும் அப்படின்னு ஒரு ட்ரீம் இருக்குது. எங்கே 5000 ரூபாய் 10,000 ரூபாய் மேலே கொடுத்தாலும் நம்ம போயிட மாட்டோம். அப்போ வந்து எங்கே போகணும் அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ உங்கள் சில கம்பெனி சில ரெஸ்யூம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ரெப்யூட்டட் குரூப் கம்பெனிஸாக இருக்கும். 4-5 கம்பெனி மாறி இருப்பார், ஒவ்வொரு கம்பெனியும் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் இருந்திருப்பாங்க. பட் ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ரொம்ப ஹைலி ஒரு நல்ல ஒரு ரெப்யூட்டேஷன் வேல்யூ உள்ள நிறுவனங்களாக இருக்கும் எல்லாமே. அப்போ அந்த அளவுக்கு அவங்க கேரியர் பாத்தை வந்து கரெக்டாக செதுக்கி செதுக்கி கொண்டு போகிறாங்கன்னா அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக இருந்திருப்பாங்க, how technically skilled they are அப்படின்றதும் இருக்குது. அப்போ இது எல்லாமே கரெக்டாக வரணும்னா உங்கள் ப்ரொஃபைலில் எல்லா இடத்துலையும் கொடுக்கணுமா, இல்லை கரெக்டான ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட மட்டும் உங்கள் ப்ரொஃபைல் போகணுமா, கரெக்டான இண்டஸ்ட்ரீஸ், கரெக்டான கார்பரேட்ஸ், அந்த ஹெச்ஆர் டீமுக்கு மட்டும் உங்கள் ரெஸ்யூம் போகணுமா அப்படின்ற முடிவெல்லாம் நீங்கள் தான் எடுக்கிறீங்க.
Yes boss.